அடுத்து வரும் புதன்கிழமைகளில் மக்களவையில் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்க சர்க்கரையில்லா உணவு. எதிர்வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இருந்து அனைத்து புதன்கிழமைகளிலும் மக்களவையில் சர்க்கரை இல்லாத நாளாக இருக்கும் என நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொஹாரி அப்துல் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் சர்க்கரை இல்லாத நாளாக இருக்கும் எனவும், ஊடகங்கள் உட்பட நாடாளுமன்றத்தில் உள்ள அனைவருக்கும் சர்க்கரையற்ற உணவுப் பொருள்களே வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி முடியும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் இருந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தேநீர் போன்ற பானங்களில் கூட சர்க்கரை சேர்க்கப்படாது. சர்க்கரையற்ற உணவுகள் வழங்குவதை நாடாளுமன்றம் உறுதி செய்யும் என நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொஹாரி அப்துல் தெரிவித்தார். மேலும் நாம் அனைவரும் ஆரோக்கியமான சமுதாயமாக மாறுவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் விளக்கினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.